கூடாரவளை அரசு உயர்நிலைப் பள்ளிக்கூடத்தின் பொன்விழா கொண்டாட்டங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில்தான் பொன்விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. இதில் முன்னாள் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். மூணாறில் தோட்ட தொழிலாளர்களின் குழந்தைகள் தமிழ் வழி கல்விக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கூடாரவளை உயர்நிலைப் பள்ளி உருவாக்கப்பட்டது. தேவிகுளம் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த பள்ளிக்கூடத்தில் முன்காலங்களில் கூடாரவளை, சைலண்ட் வேலி, நெட்டிக்குடி, தேவிகுளம், ஒடிக்கை தேவிகுளம் மற்றும் அருவிக்காடு போன்ற எஸ்டேட்டை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வந்தனர். ஆனால் தற்பொழுது கூடாரவளை, சைலண்ட் வேலி, நெட்டிக்குடி எஸ்டேட்டை சேர்ந்த தொழிலாளி பிள்ளைகள் மட்டுமே கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளிக்கூடத்தில் துவங்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில்தான் பள்ளியில் பொன்விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. முன்காலங்களில் கல்வி பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் பல ஆண்டுகளுக்கு பின்பு தங்கள் பயின்ற பள்ளியில் கூடி கல்வி பயிலும் போது நிகழ்ந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை நினைவு கூர்ந்து
நாங்கள் வந்து ninety nine two thousand batch. இதில் யாரையுமே இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டதே இல்லை. இந்த மூமெண்ட் வந்து உண்மையிலே லைஃப்பில் கிடைக்குமா எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது கிடைச்சிருக்கு. உண்மையிலே கடவுளுக்கும் இங்கே உள்ள சார்மாருக்கும் ரொம்ப நன்றி.
சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இருபத்தஞ்சி வருஷம் கழித்து நாங்கள் படித்த இடத்த அந்த இடத்த வந்து நாங்கள் இப்போ அதே இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். எங்கள் கனவு இது வந்து நினைவாக இருக்குது. நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக யாருமே ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்க்கவே இல்லை. இன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் எயிட்டி ஃபோரில் இந்த ஸ்கூலில் வார வேளை இந்த ஸ்கூல் வந்து மஸ்டர் ஷெட்டு ஃபேக்ட்ரி கீழே இருந்தது. அதுக்கு பிறகு எண்பத்தி ஆறுக்கு பிறகு நான் எயிட்டி ஃபோரில் வந்தேன். எயின் எயிட்டி சிக்ஸுக்கு பிறகு இந்த எயிட்டி செவன்லேன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்கூலு வந்து ரெண்டு பில்டிங்கோட இந்த இடத்துக்கு வந்தது. அதுதான் ப- பழைய ரெண்டு பில்டிங், ஆஃபீஸ் ரூம் இருக்கிற பில்டிங்கும் தொட்டடுத்த பில்டிங், அது கீழே ஒரு கிரவுண்டில் ஒரு பில்டிங் இருந்து. அந்த பில்டிங்க்கு பிறகு நான் நைன்டி சிக்ஸ் வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் இருந்தேன். முதல் ரெண்டு பேட்ச் பிள்ளைகளும் இங்கே ரிசல்ட்டே இல்லாமல் இருந்து எயிட்டி ஃபைவ்ல ஃபஸ்ட்டில் ஏழு பிள்ளைகள் எழுதி அந்த ஏழு பிள்ளைகளும் பாஸ் ஆச்சு. ஹண்ட்ரட்.
மட்டும் இல்லாமல் பழைய ஆசிரியர்கள் வந்து நேரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முன்னாலங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி இந்த ஸ்கூலு வந்து நல்ல ரீதியில் இயங்கிட்டு தான் இருக்குது. நல்ல ஒரு கல்வி வளர்ச்சி நல்லா மேம்பட்டுட்டு தான் இருக்குது. அன்றைய காலகட்டத்திலும் இந்த வட்டம் நல்லா தான் சிறப்பாக போயிட்டுருக்கு.
தான் இந்த பிடிஏ மற்றும் பழைய மாணவர்கள் சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். பள்ளியின் வளர்ச்சிக்காக வேண்டி தான், பள்ளியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் இந்த நிகழ்ச்சி வந்துட்டு ஒரு பெரும் உதவியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
மகிழ்ந்தனர். இதில் கலந்து கொண்டு நண்பர்களை ஒருவர் ஒருவர் ஆறத் தழுவி தங்கள் ஆழமான பாசத்தை வெளிப்படுத்தினர். கல்வி பயின்ற காலங்களில் தோற்றம் தொலைத்த மாணவர்கள் புதிய தோற்றத்தில் தங்கள் நண்பர்களைக் கண்டு புதுவித உணர்ச்சியில் பூரித்தெழுந்தனர். மேலும் பள்ளியில் பயின்ற மண்மறைந்த முன்னாள் மாணவர்களை நினைவு கூறும் வகையில் அவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளியின் துவக்க கால ஆசிரியரான காளியப்பன் ஆசிரியர் நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்.
സി, ആയിരത്തി തൊള്ളായിരത്തി എഴുപത്തി നാലില് அன்னைக்கு மிஸ்டர் வரதனுடைய பீரியடு, எம்எல்ஏ இருக்கும்போது நான் எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறப்ப மூணார் கவர்மெண்ட்டு ஏடிபிசியில் ஆசிரியராக இருந்தேன். என்ன கட்டாயமாக இவங்க நீ அந்த கூடாரவளை ஸ்கூல் தொடங்கணும், யூபி ஸ்கூல் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி என்னை கேட்டுக்கிட்டாங்க. அது ஒரு பயங்கரமான காலகட்டம். மூணாறு ஏயு ஆஃபீஸ் பக்கத்தில் என்னுடைய வீடு இருந்தது. அங்கே இருந்து காலையில் ஒம்பது மணிக்கு கிளம்பி கூடாரவளையில் யானைகளெல்லாம் பயங்கரமான தொந்தரவு உள்ள இடத்துல யானைகளுக்கு பின்னால் நடந்து வந்து சைக்கிள்லேயே நடந்து வந்து இங்கே கூடார ஸ்கூலில் ஒம்பதரை மணிக்கு கிளாஸ் தொடங்குவேன். ஒம்பதரை பத்துக்கெல்லாம் கிளாஸ் தொடங்கிட்டு பத்தொம்போது பிள்ளை முத முத வந்த உடனே அங்கே உள்ள ஆளுகள்லாம் சேர்ந்து ஒரு பத்தொம்போது பிள்ளைகளை எனக்கு சரி கொடுத்தாங்க. அந்த பத்தொம்போது பிள்ளைங்களை ஒரு பெரிய ரெஜிஸ்ட்ரி ஏயூஐலேருந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. இதை வச்சு அட்மிஷன் போட்டுடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்களை அஞ்சாம் கிளாஸில் அந்த பத்தொம்போது பேரையும் அட்மிஷன் போட்டுட்டு அவங்க இடமில்லை, எங்கே வச்சு படிப்பிக்கிறதுன்னு இடமில்லை. கம்பெனியெல்லாம் சப்போர்ட்டாக இருந்தாங்க. அப்போது அங்கே ஒரு பார்பர் ஷாப்பு கூடாரவளை கொடிமரத்து பக்கத்தில் ஒரு ஒரு பார்பர் ஷாப்பு ஒரு ரெண்டு மூணு பில்டிங் இருந்தது, கட்டடம் இருந்தது. அதில் ஒரு கட்டடத்தை ஸ்கூலாக வச்சுக்கோங்க, பத்தொம்போது பிள்ளைகள் தானே அப்படின்னு சொல்லி அங்கே கொடுத்தாங்க. நாங்கள் அதில் ரெஜிஸ்டரில் வச்சுட்டு அந்த கிளாஸில் அந்த இடத்துல பிள்ளைகளை உட்கார வச்சு தரையில் உட்கார வச்சு படிப்பிச்சோம். பின்ன வெளியே கொண்டு வந்து அந்த புல்மேட்டில் உட்கார வச்சு பிள்ளைகளை படிப்பிச்சு கொடுத்துட்டு மூணரை மணி ஆகும்போது ஸ்கூல் அடைச்சிருவேன்.
அதேபோல் பொன்விழா நிகழ்ச்சியின் பாகமாக பள்ளியில் அலங்கார தோரணங்களும் செல்பி பாயிண்ட் போன்றவையும் மாணவர்களை வெகு விமர்சையாக கவர்ந்தது. இதில் அனைத்து முன்னாள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஆசிரியர்களிடம் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பொன்விழா கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல முன்னாள் ஆசிரியர்கள், மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கும் கூடாரவளை உயர்நிலைப் பள்ளியில் வரும் ஆண்டுகளில் சுற்றுப்புற பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் தங்களின் குழந்தைகளை சேர்க்க முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். S Selvaraj, media net news, Adimali.